knews360 நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில மாதமாக ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவிலையும் பேசுபொருளாக இருப்பது மாதம்பட்டி ரங்கராஜ் ஜாய் கிறிஸ்டிலா விவகாரம். ஜாய் கிறிஸ்டிலாவும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் எப்படி இணைந்தார்கள், இவர்களுக்குள் சலசலப்பு ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பல விஷயங்களை இந்த செய்தியில நம்ம பார்க்கலாம். வாங்க செய்திக்குள்ள போகலாம். மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல்கலை நிபுணர் மட்டும் இல்லாமல் அவர் ஒரு நடிகர். அவர் மெஹந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானாரு. அந்த திரைப்படம் அனைவருக்குமே ஒரு பிடித்தமான திரைப்படம் தான். ஏன்னா அந்த திரைப்படத்துல ஒரு அற்புதமான ஒரு காதலனாக நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அந்த திரைப்படத்திற்கு பிறகு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய புகழ் வாணி அளவுக்கு பரவிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது நடிகராக இல்லைங்க, அவருடைய சமையல் கலையின் மூலமாக அரசியல் பிரமுகரின் சமையலாக இருந்தாலும் சினிமா விஐபிகளின் சமையலாக இருந்தாலும் அந்த இடத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய சமையல் கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பிரபலமானாரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள். அந்த நேரத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிவிட்டது. அவருக்கு ஸ்ருதி என்கிற மனைவியும் 2 ஆண் குழந்தைகளும் இருக்கிறாங்க. ஸ்ருதி அவர்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். அதே நேரத்துல தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் சமையல் கலையில மிகப்பெரிய அளவுல உச்சத்தை எட்டுன நேரத்துல தான் ஜாய் கிறிஸ்டிலா அவர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறது. ஜாய் கிறிஸ்டிலா அவர்களுக்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் நட்பு ஏற்படுகிறது. அந்த நட்புக்கு காரணம் யாரு அப்படின்னா ஜாய் கிறிஸ்டிலாவுடைய தோழின் மூலமாக தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் ஜாய் கிறிஸ்டிலா அவர்களும் நண்பர்களாக மாறுறாங்க. இந்த நட்பின் பேரிலே தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களின் காஸ்டியூம் டிசைனராக இருக்கிறாங்க. பல நிகழ்ச்சிகளுக்கு மாதம்பட்டி அணிந்து வந்த உடையை வடிவமைத்தவர் யாரு அப்படின்னா அது அந்த ஜாய் கிறிஸ்டிலா தான். இப்படி இவர்களுக்குள்ளேயே இருந்த நட்பு நாள அடைவுல உறவாக மாறுகிறது. அந்த நேரத்துல தான் மாதம்பட்டி அவர்கள் ஜாய் கிறிஸ்டிலாவை திருமணம் செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதன் மட்டுமல்லாம ஜாய் கிறிஸ்டிலா அவர்கள் இதற்கு முன்பாகவே, அதாவது ஜாய் கிறிஸ்டிலா இந்த ஆண்டு ஜூலைல தான் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தனக்கும் திருமணமான போட்டோவை போட்டிருந்தாங்க. ஆனா அதற்கு முன்பாகவே ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதும் thank you darling போட்டிருக்கிறதும் அப்படின்னு பல விஷயங்களை ஸ்டேட்டஸ்ல அவங்க போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. அதற்கிடையில தான் இவர்களுக்கு 2 பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிறிஸ்டிலாவை தவிர்த்து வர ஆரம்பிச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அவருன்னா, அவருக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜாய் கிரிஸில்டா கர்ப்பம் அடைந்து விட்டதால வேறு வழியே இல்லாம ரெண்டு பேத்துக்கு இடையிலுமே ஒரு மனப்பூசல் ஏற்பட்டிருக்கு. இதனால மாதம்பட்டி அவர்கள் தவிர்த்ததாக சொல்லப்படுகிறது. இதை வந்து ஜாய் கிரிஸில்டா ஒரு பேட்டியில தெளிவா சொல்லியிருந்தாங்க. இதனால்தான் எங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டது, இல்லைன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரு அந்யோன்யமான கணவன் மனைவியாக வாழ்ந்தோம் அப்படின்னு ஜாய் கிரிஸில்டாவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. இதை அடுத்துதான் மாதம்பட்டி கிட்ட இருந்து எந்த விதமான தகவலும் வரல, அவரை கான்டாக்ட் பண்ணவும் முடியல அப்படிங்கிறதுனாலதான் ஜாய் கிரிஸில்டா அவர்கள் வந்து ஒரு வழக்கு வந்து பதிவு செய்யறாங்க. அந்த பதிவு செய்யும் போது அவங்க கூட அப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்க, அவர் வந்து அப்ராட்மெண்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு, அவரை பார்க்கவோ பேசுறதுக்கோ இல்லை, அவர் என்கிட்ட வந்து பேச சொல்லுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்க முதல் முதலையா சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல கூட மாதம்பட்டி வந்து என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஏன்னா எனக்கு வந்து முதல் மனைவி இருக்காங்க, ஆனா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கோம்னு சொல்லிட்டு தான் என் கூட பழகினாரு, அதனாலதான் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணமான போட்டோ, அதுக்கப்புறம் ஒரு சில வீடியோ ஆதாரங்களை எல்லாத்தையுமே ஜாய் கொடுத்தாங்க. இதை அடுத்து அந்த வழக்கு வந்து கொஞ்ச நாளாவே, அதாவது அது சம்பந்தமான எந்த வழக்குமே விசாரிக்கல, அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் காவல்துறையில தான் அவங்க அந்த வழக்கை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதையடுத்து அங்க முறையான விசாரணை நடத்தாததால வழக்கு தாமதமானதுனால அனைத்து மகளிர் ஆணையத்துல ஜாய் கிரிஸில்டா மீண்டும் ஒரு வழக்கு பதிவு செய்யறாங்க. அந்த வழக்குல தான் விசாரணை நடத்தும் போது மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அவருடைய மனைவி ஸ்ருதி அவர்களுடன் விசாரணைக்கு ஆஜராகி இருந்தாரு. ஜாய் கிரிஸில்டா தனியாக தான் விசாரணைக்கு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்திற்கு மேலாக இருவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இதே மாதிரி 2 முறை ஜாய் கிரிஸில்டா மாதம்பட்டி அவர்களிடம் தனித்தனியாகவே விசாரணை நடத்தப்பட்டது. லாஸ்ட் முறை 2 பேரையும் ஒரே நேரத்துல வர வச்சு விசாரணை நடத்திருக்காங்க. அப்ப வந்து ஜாய் சொல்லியிருந்தாங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் என்கிட்ட வந்து பேசினாரு, வழக்கு ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்கு, வெள்ளிக்கிழமை எல்லா விவரங்களும் உங்களுக்கு சொல்லிவிடுவேன், வெள்ளிக்கிழமை விசாரணை முடிந்து அறிவிப்பு வெளி வந்த உடனே நான் செய்தியாளர்களை சந்திச்சு பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல தான் ஜாய்க்கு அக்டோபர் 31ஆம் தேதி குழந்தை பிறந்தெடுத்து, குழந்தை பிறந்த உடனே வெள்ளிக்கிழமை அந்த தகவலை ஜாய் வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருந்தாங்க. அச்சசல் அப்பா போலவே இருக்காரு அப்படின்னு மகிழ்ச்சியாவும் போட்டிருந்தாங்க. இதை அடுத்து வெள்ளிக்கிழமை வந்து ஜாய் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இரண்டாம் திருமணம் செய்து கொண்டதையும் குழந்தையை ஏற்றுக்கொண்டதாகவும் அவங்க பதிவை போட்டிருந்தாங்க. அது மட்டும் அல்லாம மகளிர் ஆணையமும் ஒரு பரிந்துரை கடிதத்தை வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் காவல்துறைக்கு அனுப்பி இது சம்பந்தமாக விசாரணை நடத்தும்படி பரிந்துரை செய்திருந்தது. இந்த அறிவிப்பு வெளியாகி நேற்று ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜாய் கிரிஸில்டாவை வாழ்த்துனாங்க. நீங்க இவ்வளவு தூரம் போராடி சாதிச்சிட்டீங்க அப்படின்னு அவங்கள வாழ்த்திட்டு வந்தாங்க. இதையடுத்து நேற்று மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் காலையிலேயே ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜாய் கிறிஸ்டிலா சில வீடியோக்கள், போட்டோக்கள் எல்லாத்தையும் நான் வெளியிட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. அந்த மிரட்டல்னால் தான் நான் வந்து ஜாயை திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தே ஆகணும். டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அறிவியல் பூர்வமாக அந்த குழந்தை என்னோட குழந்தையா இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுக்க நான் கண்டிப்பா பாதுகாத்து வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் வந்து மாநில மகளிர் ஆணையத்துல எந்த விதமான ஒப்புதலையும் நான் கொடுக்கவே இல்லை. இது சம்பந்தமாக நான் நீதிமன்றத்துல செல்வேன். அங்க நான் என்னென்ன சொன்னன்ற ஆதாரத்தையும் நான் காமிச்சு மேல்முறையீடு செய்வேன் அப்படின்னு மாதம்பட்டி ரங்கராஜ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இதையடுத்து 4 நாட்கள் தான் அவங்களுக்கு டெலிவரி ஆயிருக்கு ஜாய் கிறிஸ்டிலா. இருந்தாலும் நேற்று செய்தியாளர்களிடம் வந்து சந்திச்சு பேசினாங்க. அப்ப வந்து அவங்க சொன்னாங்க, அவரை மிரட்டி அவரை நான் கல்யாணம் செய்து கொள்வதற்கு அவர் ஒன்றும் குழந்தை கிடையாது, எங்களுக்கு 35 வயசுக்கு மேல ஆச்சு. அது மட்டும் இல்லாம மெசேஜ் எல்லாம் பாருங்க, ஹாய் பொண்டாட்டி, I love you பொண்டாட்டி, இப்படிதான் அவர் எல்லாமே அமைச்சிருக்காரு. ஒருத்தரை மிரட்டி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு நீங்க வச்சுக்கோங்க, இந்த மெசேஜ் எல்லாம் மிரட்டி வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்ணீர் மல்க பல விஷயங்களை ஜாய் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போட்டிருந்தாங்க. அதாவது என்ன உயிர், உன் மடியில தான் நான் சாகணும், நான் வந்து நீ எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு என்னை உருகி உருகி காதலிச்சாரு. கடைசியில இந்த குழந்தைய கொச்சப்படுத்துற அளவுல இப்ப அந்த குழந்தை வந்து முடியாம இருக்கு, அந்த குழந்தைக்கு என்னால சரியா பால் கொடுக்க முடியல, எனக்கு டெலிவரி ஆகி 4 நாள் தான் அது, என்னால நடக்க கூட முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாம அந்த குழந்தைய கொச்சப்படுத்தி இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க பேசியிருந்தாங்க. இந்த குழந்தையோட சாபம் அவரை சும்மாவே விடாது, அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுத்தி சுத்தி அடிக்கும் அப்படின்னு அவங்க கண்ணீர் மல்க போட்டிருந்த வீடியோ நேற்று இணையத்துல மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு. இன்னைக்கு ஜாய் கிறிஸ்டிலா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் காவல்துறையிட ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த விசாரணை சிபிசிஐடிக்கு மாத்தணும், ஏன்னா அந்த விசாரணையில எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஏற்கனவே தாமதப்படுத்திட்டாங்க. நான் அதுல மனுவுல வந்து மாதம்பட்டி ஜாமீன்லேயே வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் புகார் மனுலாம் கொடுத்திருந்தேன். ஆனா அப்படி அவங்க விசாரணை நடத்தவே இல்லை. அவங்க விசாரணையில எனக்கு திருப்தி இல்லை. அதனால இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அவர்கள் நவம்பர் 12ஆம் தேதிக்குள்ள காவல்துறை இது குறித்து உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நன்றி.